ஜப்பானின் சாமுராய்கள் மற்றும் ஐரோப்பாவின் நைட்கள் இரண்டு பேரும் தங்களுக்குள் மோதிக்கொண்டால் அவர்களில் வெற்றி யாருக்கு என்பது ஒரு வித்தியாசமான சிந்தனை. இருவருமே சிறப்பான போர் வீரர்களாக இருந்தவர்கள். ஆனால் அவர்களின் பயிற்சி, ஆயுதங்கள் மற்றும் போர் முறைகள் வேறுபட்டிருந்தன. சாமுராய்கள் புஷிடோ நெறிகளை பின்பற்றி நம்பிக்கை, மரியாதை மற்றும் ஒழுக்கத்தை வலியுறுத்தினார்கள். ஆனால் நைட்கள் சிவால்ரி கொள்கையை பின்பற்றி துணிச்சல், விசுவாசம் மற்றும் கிறிஸ்தவ நம்பிக்கைகளை ஆதரித்தார்கள். சாமுராய்கள் இலகுவான கவசமான ஸ்மேலார் அணிந்து வேகமான நகர்வுகளுக்காக கடானா என்ற கூர்மையான வாளையும் பயன்படுத்தினார்கள். அதே நேரத்தில் நைட்களோ கனரக எஃகு கவசம் அணிந்து லாங்சோட் மற்றும் குதிரை போரில் சிறந்து விளங்கினார்கள். சாமுராய்கள் வில் பயிற்சி மற்றும் மறைந்திருந்து தாக்குதல்களில் திறமையோடு இருந்தார்கள். ஆனால் நைட்கள் போர்க்கள அமைப்புகள் மற்றும் கோட்டை முற்றுகையில் அதிக திறமை பெற்றவர்கள். இருவரும் ஒரே நேரத்தில் மோதினால் வெற்றியாளரை சூழ்நிலையும் யுக்திகளுமே தீர்மானிக்கும் என்பது குறிப்பிடத்தக்கது.